ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க வேளாண் துறை முக்கிய பங்காற்றும் என மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மனித உரிமைகளை காக்க இந்தியா எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு சர்வதேச மனித உரிமைக்குழு பாராட்டு தெரிவித்துள்ளது. ஆந்திர மாநிலத்தின் கோரிக்கைகள் குறித்து அம்மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவை சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார். காவிரி நீர்பிடிப்புப் பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 21,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹாஜா யமாலாபள்ளி, ஜப்பானின் ஹிரோகோ குவாட்டா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்டு வரும் முயற்சிகளுக்கு வேளாண் துறை முக்கிய பங்களிக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் குழுமத்தில் நடைபெற்ற 96வது நிறுவன மற்றும் தொழில்நுட்ப தின நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்திய பொருளாதாரத்தின் உயிர் மூச்சாக வேளாண் துறையும் முதுகெலும்பாக உழவர் பெருமக்களும் உள்ளதாக குறிப்பிட்டார். விவசாயத்திற்கும் விவசாயிகளின் நலனுக்கும் மத்திய அரசு உயர் முன்னுரிமை வழங்கி வருவதாக தெரிவித்த அவர், விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கும் இலக்கை எட்டுவதற்கு அரசு முழு மூச்சுடன் செயல்பட்டு வருவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியின்போது 25 பயிர் ரகங்களை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டார். விவசாயிகளின் பயன்பாட்டுக்கு தேவையான இடுபொருட்களையும் அவர் அறிமுகம் செய்தார். ஜெனீவாவில் உள்ள சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் குறித்த மனித உரிமைக்குழுவின் நான்காவது ஆய்வை இந்தியா வெற்றிகரமாக முடித்துள்ளது. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் திரு வெங்கட்ரமணி, சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆகியோரைக் கொண்ட இந்திய குழுவினர் இந்த பணியை வெற்றிகரமாக முடித்துள்ளனர். மேற்கு மண்டலத்திற்கான வெளியுறவுத்துறை செயலர் திரு பவன் கபூர், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம், சமூக நீதித்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, சிறுபான்மை விவகாரங்கள் துறை, பழங்குடியினர் நலத்துறை, உள்துறை உள்ளிட்ட அமைச்சகங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் இந்த குழுவில் இடம்பெற்றிருந்தனர். இந்த மனித உரிமைக்குழுவின் ஆய்வுக்கு உதவ 18 பேர் கொண்ட நிபுணர்களும் இடம்பெற்றிருந்தனர். சர்வதேச மனித உரிமைக்குழுவிடம் இந்தியா சார்பில் நடத்தப்பட்ட பேச்சுக்கள் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்தது. பல்வேறு துறைகளில் மனித உரிமையை நிலைநாட்ட இந்தியா கடைபிடித்து வரும் உறுதிப்பாடு குறித்தும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. சர்வதேச மனித உரிமைக்குழு இந்தியாவின் பாரம்பரியத்தையும் மரபுகளையும் பாராட்டியதோடு, பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவில் அஹிம்சை வழிமுறைகள் குறித்த மனிதாபிமான மாண்புகள் போற்றத்தக்கவை என்றும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பாராட்டியது.
ஆந்திர மாநிலத்தின் கோரிக்கைகள் குறித்து அம்மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவை நேற்று புதுதில்லியில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பின்போது மாநிலத்தின் நிதி நிலைமை குறித்தும் இது தொடர்பாக மாநில அரசு வெளியிட்டுள்ள 4 வெள்ளை அறிக்கைகள் குறித்தும் விவாதித்தார். கடந்த ஆட்சியின்போது ஏற்பட்ட பொருளாதார சீர்கேடு மற்றும் ஊழல் காரணமாக மாநிலத்தின் பொருளாதார நிலைமை மிகவும் மோசமடைந்துள்ளதாக திரு சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார். மத்திய மாநில அரசுகள் இணைந்து ஆந்திர மாநிலத்தின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கான திட்டத்தை வகுக்க வேண்டுமென்றும் அவர் வலியுறுத்தினார். தமிழக ஆளுநர் திரு RN Ravi புதுதில்லியில் மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதானை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின்போது கல்வி தொடர்பான முக்கிய ஆலோசனைகள் நடத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேற்குவங்க முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்கள் அம்மாநில ஆளுநர் திரு ஆனந்த போஸ் குறித்து அவதூறான மற்றும் தவறான தகவல்களை சமூக வலைதளங்களில் பதிவிடக்கூடாது என்று கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதி திரு கிருஷ்ணாராவ் அடுத்த மாதம் 14ஆம் தேதி வரை இந்த தடை நீடிக்கும் என்று தமது இடைக்கால உத்தரவில் கூறியுள்ளார். அரசியல் சாசன அடிப்படையில் அமைந்துள்ள ஆளுநர் பதவியில் இருப்பவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் அவதூறாக பேசுவதை அனுமதிக்க முடியாது என்றும் அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. சட்ட ரீதியாக அளிக்கப்பட்டுள்ள பேச்சுரிமையை ஒருவரை அவமதிப்பதற்காக பயன்படுத்துவதையும் ஏற்க முடியாது என்றும் நீதிபதி அந்த உத்தரவில் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. 6 வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
இஸ்லாமியர்களால் மொஹரம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. நபிகள் நாயகத்தின் பேரன் ஹுசேன் அலியின் தியாகத்தை குறிக்கும் வகையில் மொஹரம் அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தாகியா ஊர்வலங்கள் நடைபெறுகின்றன. பிரசித்தி பெற்ற நாகப்பட்டினம் நாகூர் தர்காவில் வழக்கமாக நடைபெறும் மொஹரம் சிறப்பு தொழுகை இன்று காலை நடைபெற்றது. வீதிகளில் இஸ்லாமியர்கள் பர்சியா எனும் பைத்து பாடல்கள் பாடி தொழுகை நடத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலமாகவும் இஸ்லாமியர்களின் புனித தலங்களில் ஒன்றாகவும் நாகூர் தர்கா விளங்குகிறது. இந்த தர்காவில் இன்று மொஹரம் அனுசரிக்கும் விதமாக சிறப்பு துவா ஓதப்பட்டது. நபிகள் நாயகத்தின் பேரன் இமாம் ஹுசைன் மறைவினை அனுசரிக்கும் விதமாக இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. நாகூர் தர்காவில் இன்று நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் இஸ்லாமியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நாகூர் வீதிகளில் இஸ்லாமியர்கள் மர்சியா எனும் பைத்து பாடல்கள் பாடி மொஹரம் அனுசரிக்கப்பட்டது. நாகை மாவட்டத்தில் உள்ள இஸ்லாமிய அனைத்து வழிபாட்டு தலங்களிலும் அனைத்து இஸ்லாமியர்களும் தங்கள் வீடுகளில் பிரார்த்தனை செய்து மொஹரம் அனுசரிக்கப்பட்டது. நாகூர் தர்காவில் இன்று மொஹரம் பண்டிகையினையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்திருந்தனர். நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ்.
தமிழகத்தில் உள்ள பழைய அரசு பேருந்துகளுக்கு மாற்றாக புதிய பேருந்துகளை இயக்குவதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கோவை மேட்டுப்பாளையம் புதிய பேருந்து நிலையத்தில் 20 புறநகர் பேருந்து மற்றும் நகர்ப்புற பேருந்தை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவைத் தேர்தலுக்கு முன் 1000 புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டதாக தெரிவித்தார். தருமபுரி, திருவள்ளூர், மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகளில் பழைய பேருந்துகளுக்கு மாற்றாக புதிய பேருந்துகள் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் திரு சிவசங்கர் தெரிவித்தார்.
இன்றைக்கு கோவை அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உட்பட்ட கோவை மண்டலத்தில் 21 புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. 20 புறநகர் பேருந்துகளும் ஒரு நகர்ப்புற பேருந்தும் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதல்லாமல் இதை கோயம்புத்தூர் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உட்பட்ட ஊட்டி, திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதியிலும் புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. மொத்தம் 7200 புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. அதில் முதல் கட்டமாக 1000 பேருந்துகள் தேர்தலுக்கு முன்பாகவும் இப்பொழுது இந்த வாரத்திற்குள்ளாக 300 பேருந்துகளும் வர இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து புதிய பேருந்துகளை அந்த பேருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் தயாரித்து வழங்க வழங்க மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும்.
நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தமிழக முன்னாள் அமைச்சர் திரு எம்.ஆர். விஜயபாஸ்கரை 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க கரூர் குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து அவர் திருச்சி மத்திய சிறையில் வைக்கப்பட்டார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்பட்டுள்ள உபரிநீர் காரணமாக மேட்டூர் அணைக்கு வரும் தண்ணீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த கனமழை காரணமாக கர்நாடக அணைகள் வேகமாக நிரம்பி வருவதால் அங்கிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நீர் நேற்று மாலை முதல் மேட்டூர் அணைக்கு வந்து கொண்டிருக்கிறது. நேற்று காலை 5000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து நேற்று மாலை 16,000 கனஅடியாக அதிகரித்தது. இந்நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து இன்று காலை 8 மணி நிலவரப்படி 20,910 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இந்த நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நேற்று காலை 44.62 அடியாக இருந்த நிலையில் இன்று காலை 46.80 அடியாக உயர்ந்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு 1000 கனஅடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. நீர் இருப்பு 15.85 டிஎம்சியாக உள்ளது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் நீர்மட்டமும் உயர்ந்து வருவது விவசாயிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
ஓமன் நாட்டின் மஸ்கட் நகர் மசூதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 9ஆக அதிகரித்துள்ளது. மருத்துவமனையில் 28 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு IS தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. மஸ்கட் துப்பாக்கிச் சூட்டை அடுத்து அங்குள்ள அமெரிக்க தூதரகம் அமெரிக்க மக்களுக்கு பாதுகாப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹாஜா யமாலப்பள்ளி, ஜப்பானின் ஹிரோகோ குவாட்டா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இப்போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 4-6, 10-7 என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் சாரா டாவேட்டில்லா, ரஷ்யாவின் மரியா கோனோனோவா இணையை வென்றது. சர்வதேச டென்னிஸ் வீரர்களுக்கான தரவரிசைப் பட்டியலில் இந்தியாவின் ஸ்மித் நாகல் 5 இடங்கள் முன்னேறி 68வது இடத்தை பிடித்துள்ளார். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் திண்டுக்கல் அணி திருப்பூர் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க வேளாண் துறை முக்கிய பங்காற்றும் என மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மனித உரிமைகளை காக்க இந்தியா எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு சர்வதேச மனித உரிமைக்குழு பாராட்டு தெரிவித்துள்ளது. ஆந்திர மாநிலத்தின் கோரிக்கைகள் குறித்து அம்மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவை சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 21,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹாஜா யமாலாப்பள்ளி, ஜப்பானின் ஹிரோகோ குவாட்டா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.